கர்த்தர் இந்த உலகத்தை அழிக்க ஆயத்தமாய் கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய வருகையின் காலம் மிக சமீபத்தில் இருக்கிறது. அமெக்கத்திரிஷித்திரபோ அது வரும் என்று அமெக்கத்திரிலிஷிலதிரபோ திரிபிஷித்திரகல திரிபிஷித்திரபோ வராது என்று நம்பிக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஐயோ. ரிமகத்திரிஷித்திரபோ ஏனென்றால் அம்மெக்கத்திரிஷித்திரபோ ஹத்தர் அது இமை பொழுதில் வந்துவிடும். அம்மெக்கத்திரி யாருக்கும் அம்மெக்கரிலிஷில கத்திரபோ உணராதிருக்கிறார்கள். அம்மெக்கரிலிஷில திரிபே திரிபல திரிபிஷிகத்திரபோ கர்த்தர் அமிஷித்திரிகோத்தரபல திரிபிஷித்திரபோ அம்மெக்கத்திரபோ இந்த பூமியை நியாயம் தீர்க்க விரைவில் வந்து கொண்டிருக்கிறார். அவர் வாசல் படியில் நிற்கிறதை அம்மெக்கத்திரிலிஷில நிற்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அம்மெக்கரிலிஷில திரிபிகத்திர சபையே கர்த்தருக்காக ஆயத்தப்படு. அம்மெக்க தூரி லிஷில கத்தரி பிஷிரபோ கர்த்தருடைய வருகையில் நீ செல்ல வேண்டாமா? அம்மை திரிபிஷிகளை திரிபிஷிலதிரபோ கர்த்தருடைய வருகைக்காய் ஆயத்தமாயிரு. அம்மை கரிலிஷில புகத்திரபோ அம்மை கரிலிஷி அம்மை கத்திரிலிஷத்திரபோ எவன் தன் பரிசுத்தத்தை கடைசி வரை காத்து கொள்கிறானோ, எவன் தன் அம்மை உத்தமத்தை கடைசி வரை காத்து கொள்கிறானோ, எவன் தன் நீதியை கடைசி வரை காத்து கொள்கிறானோ, அம்மை கரிலிஷில எவன் அம்மை கரிலிஷ் கர்த்தரை கடைசி வரை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அம்மை கரிலிஷில ஒதுக்காமல் அம்மை கரிலிஷ் தள்ளாமல் கர்த்தரை முன்னிலையில் வைத்து யார் இருக்கிறாரோ அம்மை கதிரிலிஷில பகத்தரபோ அவரை கர்த்தர் அம்மை கரிலிஷில துரி போத்திரி பிஷித்தரபல திரி பிஷித்தரபோ அம்மை கத்திரி சித்தரபோ அவரை கர்த்தர் தமக்கென்று தன் பரலோக ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்வார். அம்மை கரிலிஷரபோ அம்மை கரிலிஷரபோ சபையில் உள்ள ஒவ்வொரு அம்மை கரிலிஷில திரி புகத்தரபோ மணவாட்டிகளை இவைகளை போல் இருக்க வேண்டும். ரீஷ துரிபல தரபிகத்தர பிஷியத்தரபா ரிமோ திரிபிஷில துரிபோல திரிபிக திரிபிஷித்தரா அம்மை.
Praise the Lord. இந்த வீடியோவில் நம்ம வருகைக்கு ஆயத்தப்பட என்னென்னலாம் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். முதலாவது நம்ம ஜெபம் பண்ணணும். காலையில் எழுந்த உடனே ஜெபம் பண்ணணும். நம்ம ஜெபிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரையும் நம்ம ஜெபிக்க வைக்கணும். நம்ம குழந்தைங்க, மனைவி, பிள்ளைகள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் நம்ம அதிகாலையில் ஜெபம் பண்ண எல்லாரையும் நம்ம பழக்கப்படுத்தணும். தனி ஜெபம் ஒவ்வொருவரும் தவறாது தனி ஜெபம் பண்ணணும்.
ஜெபம் பண்ணும்போது நம்ம எப்போதுமே ஆவியில் நிறைஞ்சு ஜெபிக்கணும். ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்ற ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஆவியில் நிறைஞ்சு தான் ஜெபிக்கணும். ஆவியில் நிறைஞ்சு ஜெபிச்சாதான் அந்த ஜெபம் வந்து கேட்கப்படும். அது மாதிரி நம்ம ஜெபம் பண்ணுறது வந்து நமக்கே வந்து ஜெபம் பண்ணிட்டு வந்து இருக்கக்கூடாது. நம்ம மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணணும். அதை தான் வந்து ஆண்டவர் வந்து அதிகமாக விரும்புவாங்க. நம்ம தேசத்துக்காக ஜெபிக்கணும். பாவத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் வந்து மனம் திரும்ப ஜெபிக்கணும். நம்ம தேசத்தில் உள்ள 145 கோடி ஜனங்களும் ரட்சிக்கப்படணும். ஆண்டவரை அறியாத ஜனங்கள்லாம் ஆண்டவரை அறிஞ்சு கொள்ளணும். இயற்கை பேரழிவுகள்லாம் வராமல் தடுக்கப்படணும். ஜனங்கள் பாதுகாக்கப்படணும். இதை மாதிரி ஜனங்களுக்காக மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறத தான் தேவன் வந்து அதிகமாக வந்து விரும்புகிறாங்க. நாம் மற்றவங்களுக்காக ஜெபிக்கும்போது நம்முடைய காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கிற அந்த ஜெபம் வந்து கேட்கப்படும். நம்ம வந்து சுயநலமாக ஜெபிக்கக்கூடிய ஜெபங்களை வந்து தேவன் ஒரு நாளும் விரும்புகிறதில்ல. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் குடும்ப ஜெபம் அவசியம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குடும்ப ஜெபத்துக்குன்னு ஒதுக்கி அந்த நேரத்தில் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அமர்ந்து வந்து கண்டிப்பாக வந்து ஜெபம் பண்ணணும். அது மாதிரி வாரத்தில் ஒரு நாளாவது உபவாசம் எடுத்து நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். அது மாதிரி முழு இரவு ஜெபம் பண்ணணும். முழு இரவு ஜெபம் வீட்டில் இருந்து பண்ண முடியலன்னா ஜெப கூட்டங்கள் நடக்கும்போது முழு இரவு ஜெபங்கள் கண்டக்ட் பண்ணும்போது நம்ம வந்து அங்கே போய் ஜெபிக்கலாம். இரண்டாவதாக நம்ம வேதத்தை வந்து தியானிக்கணும். நம்ம ஜெபிக்கிறத சில பேர் வந்து நல்லா ஜெபம் பண்ணுவோம், ஆனால் அந்த வேதத்தை வந்து வாசிக்காமல் போயிடுவோம். வேதத்தை நல்ல நேரம் எடுத்து வாசிக்க மாட்டோம். டக்குன்னு ஒரு பகுதியை எடுத்து கொஞ்சம் வாசிச்சுட்டு அதை மாதிரி போகிற பழக்கம் இருக்கலாம். இந்த பைபிள் வாசிக்கும்போது நம்ம நல்லா ஜெபித்துட்டு அந்த ஆவியிலே நம்ம ஆவியில் நிறைஞ்சே அந்த பைபிளை வந்து வாசிக்கணும். நம்ம பைபிளை ரீட் பண்ணும்போது நம்ம எந்த அதிகாரத்தை வாசிக்கிறோமோ அந்த அதிகாரத்தில் அந்த பகுதியில் இருந்து வந்து ஆண்டவர் எந்த வசனத்தின் மூலமாக நம்மளோட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த வசனத்தை வந்து அந்த பர்டிகுலர் வசனத்தை அன்றைக்கி வந்து நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிடணும். அநேக வசனங்களை வந்து நம்ம தியானித்து அந்த வசனத்தை வந்து மனப்பாடம் பண்ணி வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா வருங்காலங்களில் வசன பஞ்சம் வந்து வரும். நம்மளுக்கு வேத புத்தகம் கையில் இருக்குது, ஆனால் அந்த வேதத்தில் உள்ள வார்த்தைகள் வந்து நம்ம இருதயத்தில் வந்து இருக்கணும். இருதயத்தில் வார்த்தைகள் இருந்தால் தான் வேதத்தை யாராவது மாற்றி ஏதாவது காரியங்கள் புரட்டி பேசும்போது நம்ம வந்து பேச முடியும், பதில் பேச முடியும்.
மூன்றாவதாக ஊழியம் செய்யணும். ஆண்டவருடைய ஊழியத்தை நம்ம வந்து உற்சாகமாக செய்யணும். சுவிசேஷம் அறிவிக்கணும். கிராமங்களுக்கு போய் ஊழியம் செய்யணும். ட்ராக்ஸ் கொடுக்கணும். நம்ம ஊழியம் செய்யும்போது முதலாவது நல்லா ஜெபம் பண்ணிவிட்டு போய் ஊழியம் செய்யணும். ஜபிச்சுட்டு போய் ஊழியம் செய்யும்போது தான் நம்ம கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அந்த ட்ராக்ஸில் வந்து நமக்கு வந்து பலன் கிடைக்கும். அது மாதிரி நம்ம கிராம ஊழியங்களில் பயன்படுத்துகிற அந்த ட்ராக்ஸை வந்து நம்ம மொதல் வந்து படிச்சிருக்கணும். அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து தெரிஞ்சிருக்கணும். ஒரு நாள் என்னுடைய பாப்பா ஊழியம் செய்யும்போது அந்த ட்ராக்ஸை கொடுக்கும்போது ஆண்டவர் வந்து, நீ இந்த ட்ராக்ஸை வாசிச்சியா அப்படின்னு வந்து கேட்டாங்க. நம்ம ட்ராக்ஸ் ஊழியம் செய்யும்போது அந்த ட்ராக்ஸில் என்ன இருக்குது, அதில் உள்ள கண்டென்ட்டை நம்ம ஒரு தடவை ரீட் பண்ணிக்கிறது நமக்கு வந்து மற்றவங்களுக்கு சொல்ல வந்து வசதியாக இருக்கும். சில பேர் வந்து படிச்சிருக்க மாட்டாங்க, அது ட்ராக்ஸில் என்ன இருக்குதுன்னு தெரியாது. நம்ம ஏர்லியராக நம்ம அதில் அந்த இதில் அதில் உள்ள கண்டென்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் நம்ம அதை குறித்து அந்த காரியங்களை குறித்து டக்குன்னு சொல்லலாம், அந்த ட்ராக்ஸில் என்ன இருக்குதுன்னு. ட்ராக்ஸ் ஊழியத்திற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ட்ராக்ஸை வந்து நம்ம எதுவும் வீணாக்கிடக்கூடாது. எதுவும் கிழிஞ்சி போன ஒரு ட்ராக்ஸ் கூட ஒரு ஆத்மாவை வந்து ரட்சிக்கக்கூடியது. அது மாதிரி ட்ராக்ஸை வாங்கி நிறைய வாங்கி அதை வந்து வீட்டில் ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு எவ்வளோ சீக்கிரமாக வந்து அந்த ட்ராக்ஸை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியுமோ நம்ம கொடுத்துடணும். நம்முடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப பரிசுத்தமாக இருக்கணும். மனிதனோட பரிசுத்தத்தை கெடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று அப்படின்னா இந்த செல்ஃபோன். அதனால் இந்த செல்ஃபோனை வந்து பயன்படுத்தும் போது நம்ம ஒவ்வொருத்தரும் ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். இந்த செல்ஃபோன் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த செல்ஃபோன் வந்து நம்மளை உலகத்துக்குள்ளேயும் கொண்டு போக வாய்ப்புண்டு, பாவத்துக்குள்ளேயும் கொண்டு போக வாய்ப்புண்டு. அதனால் என்ன காரியத்திற்கு இந்த செல்ஃபோனை நம்ம எடுக்கிறோமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு வச்சிடணும். நம்முடைய நேரத்தை வந்து ரொம்ப வீணாக்கிறோம். நம்ம செல்ஃபோனை பயன்படுத்தும் போது நம்ம ஒரு மெசேஜ் கேட்க, சாங்ஸ் கேட்க, அதை மாதிரி காரியங்களுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆவிக்குரிய காரியங்களுக்கு ஆதாம் ஏவாளுக்கு அந்த நன்மை தீமை அறியக்கூடிய கனி வந்து ஒரு சோதனையாக அமைந்தது போல் மனிதர்கள் இப்போது இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மொபைலில் வந்து நன்மையும் தீமையும் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து சரியாக வந்து பயன்படுத்தணும். நம்ம அநேக மெசேஜையும் இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளையும் இந்த மொபைலில் கேட்குறோம். அநேக தீமையான காரியங்களும் இந்த மொபைலில் வந்து இருக்குது.
இது மாதிரி உலக பிரகாரமான ஷார்ட்ஸ், நிறைய ஷார்ட்ஸ் உட்காந்து பார்த்துட்டே இருக்குது. ஷார்ட்ஸ்னால் வந்து கொஞ்ச நேரத்தில் நிறைய கண்டென்ட்டை வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து பார்க்க முடியும். அப்போது இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நிறைய காரியங்களை உட்காந்து பார்க்கும்போது நிறைய டைம் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால் ஷார்ட்ஸ் வந்து பார்க்கக்கூடாது. ஆண்டவர் வந்து சொல்லுவாங்க, ஷார்ட்ஸ் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட்ஸ்னால் நம்ம உலக பிரகாரமாக எந்த ஷார்ட்ஸ்குள்ளேயும் வந்து போய் பார்க்கக்கூடாது. என்னோடய பசங்க அந்த ஃபிஷ் வீடியோ, அக்வாரியத்தில் உள்ள அந்த ஃபிஷ் வீடியோஸ்லாம் வச்சு பார்ப்பாங்க ஷார்ட்ஸில். அப்போ வந்து ஆண்டவர் வந்து சொன்னாங்க, இதை மாதிரி ஷார்ட்ஸ்லாம் அதிகமாக இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. நம்ம டிவியை யூஸ் பண்ணாலும் சரி, செல்ஃபோனை பயன்படுத்தினாலும் சரி, நம்மளுடைய இருதயத்தை உலகத்துக்குள்ளே கொண்டு போகக்கூடிய காரியங்களை வந்து நம்ம பார்க்கக்கூடாது. அதை வந்து நம்ம முற்றிலுமாக தவிர்க்கணும். ஒரு நாள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான், அது கிறிஸ்தவ ஷார்ட் ஃபிலிம் தான் வச்சு பார்த்துட்ருந்தோம். ஆனால் அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்கும்போதே வந்து அது வந்து உலகத்துக்குள்ளே கொண்டு போகிறத அதை உணர முடிஞ்சது. கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஆண்டவர் பேசினாங்க, இது இந்த ஷார்ட் ஃபிலிம் இந்த இது வந்து உங்களை உலகத்துக்குள்ளே கொண்டு போகும், நீங்கள் இதை மாதிரியான காரியங்களை பார்க்கக்கூடாது அப்படின்னாங்க. அது வந்து ஒரு கிறிஸ்தவ ஷார்ட் ஃபிலிம் தான், இருந்தாலும் அதில் உள்ள கண்டென்ட், அதில் உள்ள இது காட்சிகள் எல்லாமே வந்து அது வந்து உலகத்துக்குள்ளே கொண்டு போகிற மாதிரி இருந்தது. சில சாங்ஸ், கிறிஸ்தவ சாங்ஸ் கூட பார்த்துருப்பீங்க. அந்த சாங்ஸை கேட்கும்போது நம்மளுடைய இருதயத்தை அது வந்து ஆண்டவருக்குள்ளே கொண்டுட்டு போகாது, உலகத்தோடு கொண்டு போகும். அது மாதிரி தான் சில கிறிஸ்தவ ஷார்ட்ஸ் ஃபிலிம் கூட அதை மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன ஒரு காரியத்தை பார்த்தாலும் அது வந்து நம்மளோட இருதயத்தை வந்து ஆண்டவரோடு கொண்டு போகுதா அப்படின்னு பார்த்து தான் அதை வந்து நம்ம பார்க்கணும். ரொம்ப எதுலேயுமே டைம் அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அது மாதிரி குக்கிங் சேனல் நம்ம பார்க்கும்போது அந்த இது வந்து நமக்கு சாப்பாட்டு மேலே வந்து இச்சையை தூண்டும். நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி காரியங்களை அது தூண்டும். அதனால் அந்த சேனலை கூட அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் என் பசங்களை இதை மாதிரி சாப்பிட்ற மாதிரியான வீடியோக்கள், ஷார்ட்ஸு இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அது வந்து அவனுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற அது மேலே ஒரு இச்சையை வந்து தூண்டக்கூடியதாக இருக்கும். ஒரு நாள் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து குக்கிங் சேனல் வந்து வைக்க சொன்னாங்க. வில்லேஜ் குக்கிங் சேனலில் அந்த பெரியவர் சமைக்கிற வீடியோ வைங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க.
அந்த சமையல் வீடியோ எங்கள் வீட்டில் ஓடிட்டு இருந்துச்சு. அப்போந்தான் ஆண்டவர் சொன்னாங்க, எங்கள் அப்பா வந்து இன்னும் வந்து ஆண்டவரை வந்து ஏற்றுக்கொள்ளலை, அவங்க வீட்டுக்கு வந்தால் கிறிஸ்தவ செய்தி, கிறிஸ்தவ மெசேஜ் வந்து வச்சு நீங்கள் வந்து காமிக்கணும், அப்படின்னா தான் அவங்க வந்து உண்மை என்னன்னு தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் இந்த குக்கிங் சேனலை வச்சு இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த சாப்பாட்டு மேலே வந்து ஒரு இச்சை உண்டாகும், அந்த சாப்பாட்டை வந்து விரும்புவீங்க. அதனால் இதை மாதிரி வீடியோலாம் வைக்க வேண்டாம்னு ஆண்டவர் வந்து பேசினாங்க. ஆண்டவர் வருகை வந்து சமீபமாக இருக்கிறது. ஆண்டவர் வந்து அதிகமாக ஆண்டவர் வருகை சமீபமாக இருக்குது, மனம் திரும்புங்க அப்படிங்கிற வார்த்தையை வந்து அதிகமாக வந்து ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆண்டவருடைய வருகை வந்துட்டுனா அதுக்கப்புறம் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜனங்கள், கைவிடப்பட்ட ஜனங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த பூமியில் வந்து ரொம்ப மனுஷனால் இப்போ இருக்கிற மாதிரி சமாதானமாக வாழ முடியாது. ரொம்ப சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பஞ்சம் இருக்கும், கொள்ளை நோய் இருக்கும், போர் நடந்து ரொம்ப அழிவுகளாக இருக்கும். அழிவுகளின் மத்தியில் பூமியே ஒரு அழிந்து கொண்டு இருக்கிற ஸ்டேஜில் இருக்கும். மனிதனால் இந்த பூமியில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து இருப்பாங்க. அதனால் ஆண்டவருடைய வருகையை வந்து தவற விட்டுறக்கூடாது. என்னோடய மகனுக்கு வருகையை குறித்த ஒரு தரிசனத்தை வந்து ஆண்டவர் கொடுத்தாங்க. அதில் வருகை நடக்கிற அந்த நேரத்தில் மனிதர்களுடைய சரீரம் வந்து சுத்திகரிக்கப்பட்டு அவங்க நல்ல பிரகாசமான ஒளி நிறைந்த ஒரு மகிமையின் சரீரத்துக்கு வந்து மாற்றப்பட்டு அப்படியே வந்து மறைஞ்சு போயிடுறாங்க. அந்த வருகை நடந்த அடுத்து பூமியில் என்ன நடக்கு அப்படின்னா, பூமியில் இருக்கக்கூடிய ஜனங்கள், அதாவது ஆண்டவரை குறித்து அறியாத ஜனங்கள், புறஜாதி ஜனங்கள் வந்து என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட கடவுள் வந்து எல்லா ஜனங்களையும் எடுத்துக்கொண்டு போயிட்டதா வந்து ஒரு கூட்ட ஜனங்கள் அவங்க வந்து அதை மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஆண்டவருடைய வருகை தான் சம்பவித்திருக்கிறது அப்படின்னு அறிஞ்ச கிறிஸ்தவர்கள் வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. பின்மாற்றத்தில் போனவங்க ஆண்டவரை அறிஞ்சிருப்பாங்க, அறிஞ்சும் ஆண்டவரை தேடாமல் இருந்திருப்பாங்க, இல்லை பாவ வாழ்க்கை வந்து வாழ்ந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட ஜனங்கள்லாம் வந்து பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு மனம் திரும்பாமல் இருந்திருப்பாங்க. ஆண்டவரோட வருகை வருதுன்னு எவ்வளோ தான் வந்து மனம் திரும்புங்கள் வையுங்கள் வார்த்தையை ஆண்டவர் வந்து நிறைய வார்த்தைகள் கொடுக்க தான் செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் மனம் திரும்புறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த சான்ஸ் எல்லாம் தவற விட்டுட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து கைவிடப்பட்டு ரொம்ப வேதனைப்படுவாங்க.
இன்னும் ஒரு தடவை ஆண்டவர் வந்து வரமாட்டாங்களா, இப்படி தவற விட்டுட்டோமே, நம்ம அறிந்திருந்தும் தவற விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கலங்குற அந்த காட்சிகள். இதை வந்து ஆண்டவர் வந்து மகனுக்கு வந்து தரிசனத்தில் வந்து அந்த காட்சிகளை வந்து ஆண்டவர் கொடுத்துருந்தாங்க. அவங்க கைவிடப்பட்டு போனது அது ஒரு கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட குடும்பத்தில் உள்ளவங்க எடுத்துக்கொள்ளப்படுதலில் போயிருந்தால் அவங்க மட்டும் தனியாக இருக்கும்போது அது இன்னொரு கஷ்டம் அவங்களுக்கு. குடும்பத்தில் கூட இருந்த ஒருவர் சடனாக இல்லாமல் போனால் அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஒரு மனுஷனுக்குள்ளே ஏற்படுத்தும். நேற்று நானும் என் மகன் ஜோஷுவாவும் ஊழியத்துக்கு வந்து போயிருந்தோம். ஊழியத்துக்கு போயிட்டு கடைசி ஆளாக நாங்கள் ரெண்டு பேரும் வேனில் இருந்து இறங்கினோம். நான் முதல் சீட்டில் உட்காந்துருந்தேன். என் மகன் வந்து லாஸ்ட்டு சீட்டில் உட்காந்துட்டு இருந்தான். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பார்க்கும்போது அவன் லாஸ்ட்டு சீட்டில் உட்காந்து தான் இருந்தான். வீடு வந்துட்டு நான் இறங்கணும், இறங்க போகிற அந்த டைமு நான் அவனை வேனை விட்டு இறங்கணும்னு அலர்ட் பண்ணுறதுக்காக பின்னால் திரும்புகிறேன். வேனில் அவனை காணும். லாஸ்ட்டு சீட்டில் அவன் உட்காந்துருந்த இடத்துல வந்து செருப்பு மட்டும்தான் கிடக்கு. பின்னால் எந்த சீட்லேயுமே அவன் இல்லை. ஒரு நொடி பொழுது நான் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். என்னால் அந்த நொடி பொழுதை நினச்சி கூட பார்க்க முடியாது. அவன் வேனை விட்டும் இறங்கி போகலை. ஜோஷ்வான்னு சொல்லி கத்திட்டேன். அவன் நான் உட்காந்துருந்த சீட்டுக்கு கீழே இருந்து எந்திரிச்சு வந்தான் என்னம்மான்ட்டு. அப்புறம் தான் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. அவன் சீட்டுக்கு கீழே ஏதோ கீழே விழுந்ததை எடுக்கிறதுக்கு கீழே அடியில் போயிருக்கான். அதே நேரத்தில் நான் அந்த நேரத்தில் அவனை வந்து திரும்பி பார்த்துருக்கேன். எனக்கு அவன் இல்லாமல் அந்த இடத்துல செப்பல் மட்டும் இருந்ததை பார்த்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு. எனக்கு அந்த நொடி பொழுது வந்து எங்கே வருகை தான் சம்பவித்துட்டோ அப்படின்னு தான் என்னுடைய இருதயத்தில் தோணுச்சு. ஏன்னா ஆண்டவர் அதிகமாக வந்து வருகை குறித்த காரியங்களை வந்து நிறைய பேசியிருக்காங்க. வருகை வந்து சீக்கிரமாக இருக்குது அப்படிங்கிறத அதிகமாக நிறைய முறை வந்து பேசியிருக்காங்க. எனவே உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க, நீங்களும் ஆயத்தப்படுங்க. ஆண்டவர் வருகை வந்து மிக சமீபமாக இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் உலக பிரகாரமாக வாழ்கிறாங்களா? அவங்கள ஆண்டவரிடத்திற்கு நீங்கள் திருப்புங்க, அவர்களுக்காக ஜெபியுங்க. God bless you.